கர்த்தருடைய ம- பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் அழகாக உங்களோடு எனக்கோடும் ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறார். என் தேவன் தம்முடைய கிருபையினால் உங்களையும் என்னை சந்திப்பார். சங்கீதம் ஐம்பத்தொன்பது பத்தொன்பது பத்து சங்கீதம் ஐம்பத்தொன்பது பத்துல அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். அவருடைய கிருபையினால், தகுதி இல்லாத நம்மை தகுதிப்படுத்தினாரே, அந்த கிருபையினால் உங்களை என்னை சந்திக்கிறார். பல சம்பவங்களை சந்திக்கிறார். ஏன்னா மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்திட்டு வரும்போது அவர் அந்த பார்வோனுடைய சேனை செங்கடல் பக்கத்தில் வரச்சல அவர் சொல்லுகிறார், தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார். யாத்திராகமம் பதிமூணு பத்தொன்பதுல அந்த வசனத்தை அழகா சொல்லியிருப்பார். தேவன் நிச்சயமாய் உங்களை சந்திப்பார். அவர் சந்தித்ததால் செங்கடலை கடந்து செல்ல கர்த்தர் கிருபை கொடுத்தார். மோரியா மலையில ஈசாக்கை பலியிட போகும்போது தேவன் ஈசாக்கை இல்ல ஆபிரகாமையும் சேர்த்து மோரியா மலையில சந்தித்ததால் ஆடு அதற்கு பதிலாக பலியிடப்பட்டது. நல்லா புரிஞ்சுடுங்க, கர்த்தர் எப்போதும் உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர். அதே போல ஆகாரை வனாந்திரத்தில் சந்தித்தார். அதனால்தான் இஸ்ம இஸ்மவேலுக்கு ஒரு ஜீவன் வந்தது. மோசேயை ஆண்டவர் ஓரேப்பில் அக்னி அந்த பச்சை முச்செடியின் மூலமாக சந்தித்தார். அந்த தேவன் அநேகரை இன்னைக்கு உங்களை சந்திக்க வைக்க போகிறார். நீங்க பெரிய பெரிய இடத்துல கொண்டு கனப்படுத்த போறீங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்த போறார். அநேகர் உங்களை வந்து பார்க்க போறாங்க. கிதியோன் மனோவாவை தேவன் சந்தித்த விதம் அதிசயம் விளங்கினது. பலியில அழகாக பார்த்தாங்க, அதிசயம் விளங்கினது. ஆண்டவர் காட்டத்தி மரத்துல ச சகேயுவை பார்த்து சொல்ல, கீழே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டுக்கு வரணும். பாருங்க, என்னை கர்த்தர் உங்க வீட்டில் வந்து உங்களை சந்திக்க போகிறார். விசுவாசிங்க. கர்த்தருடைய சந்திப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? முப்பத்தெட்டு முப்பத்தி அஞ்சு எட்டு வருஷம் அந்த ச குளத்துக்கு பக்கத்திலே கிடந்தான் பாருங்க. தேவன் சந்தித்ததால் அவனுக்கு ஒரு பெரிய மீட்பு. அதே போல வருடங்களாக மாதங்களாக உங்களுக்கு தடைப்பட்டது, பலவீனத்தில் இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை சந்தித்து உங்களுக்கு மகா பெரிய விடுதலை கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் சித்தமாக இருக்கிறார். மகிழ்ச்சியா இருங்க, கர்த்தர் உங்களோடு இருப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, தேவன் இவர்களை சந்தித்துக்கா ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவரே, நீங்க வனாந்திரத்தில் பின்தொடர்ந்த சத்துருவுக்கு முன்பாக இடைப்பட்டு ஜனங்களை சந்தித்தீங்கப்பா. மோரியா மலையில் ஆபிரகாமை சந்தித்தீங்க. ஆண்டவரே, இன்னைக்கு தாகத்தோடு தேவனுடைய வசனத்தை கேட்கிற இந்த பிள்ளைகளை கர்த்தர் சந்தித்து அவங்கள மகா மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க நல்ல பிதாவே, ஆமென்.